ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மல்லி செடி வந்து எப்படி பதியம் பண்ணலாம், அது வந்து எப்படி பதியம் பண்ணால் ஈஸியாக வந்து பதியம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்றத பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். இதில் வந்து சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறேன் நான், அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ புதுசாக வந்து தளிர் வரும்ல, அதிலேருந்து ஒரு ஒரு அடி ஸ்டெம்ஸ் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த கட்டிங் வந்து ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப எலசாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் கட்டிங்ஸ் எடுத்த செடி வந்து குண்டு மல்லி செடி, நல்லாவே கொத்து கொத்தாவே பூ பூக்கும். இப்போ வாங்க பதியம் வந்து எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். நான் இது வந்து ஒரு டென் டேஸ்க்கு முன்னே நான் பதியம் போட்டு வச்சுருக்கேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் அந்த இலைலாம். இன்னும் ஒரு ஒரு மாதம் நம்ம அப்படியே நிழல்லையே வைக்கணும். அதுலேருந்து ஒரு துளிர் வந்து வரும், அப்போ தான் வேர் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்ற அர்த்தம். இது வந்து மல்லி இலையே நான் பதியம் பண்ண வச்சது தான். ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ அதில் வந்து வேர் ஃபார்ம் ஆகிட்டு சின்னதாக கண்ணு மாதிரி துளிர் வந்திருக்கு பாருங்கள். அது இன்னும் நான் பெருசானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோலேயே எப்படி இலை வச்சு பதியம் பண்ணலான்றதும் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இது ஒரு இட்லி பூச்செடி. ஒரு அடிக்கு அளவுக்கு தான் நான் வந்து உடச்சிட்டு வந்து வச்சேன். ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே அப்படியே தான் இருந்தது. இப்போ தான் வந்து அதுக்கு வேர் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு போல், துளிர் வந்திருக்கு. துளிர் வந்தால் தான் வேர் வந்து ஃபார்ம் ஆயிருக்குன்னு அர்த்தம். இதுவும் நான் வந்து பதியம் போட்ட செடி தான். கீழேருந்து இப்போ தான் வந்து துளிர்லாம் வருது. நீங்களும் மல்லி செடி பதியம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சீசனுக்கு வந்து நீங்கள் பதியம் பண்ணால் செடி வந்து நல்லாவே வேர் பிடிச்சி வரும். நம்ம நிறைய செடியை வந்து நாமளே வீட்டிலேயே உருவாக்கிக்கலாம். அதே மாதிரி சாமந்தி கட்டிங்ஸும் நீங்கள் வந்து பதியம் பண்ணலாம். சாமந்தி கட்டிங்ஸ் வந்து எப்படி பதியம் பண்ணணும் அப்படின்றது ஷார்ட் வீடியோவில் நான் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம கட்டிங்ஸ் எடுத்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு லாஸ்ட்டு ரெண்டு கணுவில் இருக்கிற இலையை வந்து கிள்ளி விட்டுடணும். ஓகேங்களா, நான் காமிக்கிறேன்ல இந்த மாதிரி. பதியம் பண்ணுறதுக்கு மண் கலவை பார்த்தீங்கன்னா பழைய தொட்டி மண் தான் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக கோகோ பீட் கலந்துருக்கேன். இதில் வந்து உரம்லாம் எதுவுமே வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து அந்த கட்டிங்ஸ் வந்து நான் வைக்கிற மாதிரி நீங்கள் சாய்ச்சி வைக்கணும். அப்போ தான் ரெண்டு கணுவில இருந்தும் நம்மளுக்கு வந்து வேர் வரும். நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வைக்கக்கூடாது. சா எப்போவுமே பதியம் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு ஸ்லாண்ட்டாக வச்சா தான் அந்த பதியம் வந்து சக்ஸஸ் ஆகும். இதே மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு நாம் இப்போ வந்து மண் போட்டுடலாம். மண் போட்டு நீங்கள் வந்து நல்லா அழுத்தி விடணும். அழுத்தி அந்த ஹேர் கேப்லாம் இருக்கக்கூடாது. நல்லா அழுத்தி விட்டால் தான் நம்மளுக்கு சீக்கிரமே வேர் பிடிச்சி இந்த செடி வந்து துளுக்கும். துளுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேறு தொட்டிக்கு மாற்றி விடலாம். இப்போ மண் போட்டுடலாம். ஒரு ரெண்டு கணு வந்து நம்ம மூடுற அளவுக்கு நம்ம மண் போட்டு ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிவிட்டு நல்லா கேப் இல்லாமல் அழுத்தி விடுங்க. நீங்கள் அழுத்தி விடலைன்னா நம்ம தண்ணி ஊற்றும் போது அந்த ஸ்டெம் சுற்றி ஒரு கேப் வந்து ஃபார்ம் ஆகிடும். கேப் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து வேர் விடுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், வேர் விடாது, ஸ்டெம்ஸ்லாம் வந்து அழுகி போயிடும். ஸோ அதனால் நீங்கள் மண் ஃபில் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தான் தண்ணி விடணும். தண்ணி வந்து நிறைய விடக்கூடாது. தண்ணி நிறைய விட்டிங்கன்னா அந்த வந்து கட்டிங்ஸ் வந்து அழுகி போயிடும், வேர் வந்து உருவாகாது.
இன்னும் கொஞ்சம் மண் போட்டுக்கலாம், அந்த ரெண்டு கணு வந்து மூடுற அளவுக்கு. இதே மாதிரி நான் சாமந்தி கட்டிங்ஸும் பண் போட்டிருக்கேன், ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் போய் பாருங்கள். நான் அது வேர் வந்து துளுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு அதோட வீடியோ போடுறேன் நான் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும், நல்லா அழுத்தி விடுங்க மண்ணை. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம ஒரு நிழலில் தான் வைக்கணும், வெயிலில் வைக்கவே கூடாது. துளிர் புது துளிர் வந்து வர வரைக்கும் அது வந்து நிழல்லே தான் இருக்கணும். ஒரு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விடுங்க. டெய்லியும் தண்ணி ஊற்றாதீங்க. அப்படி தண்ணி ஊற்றுனா ஸ்டெம்ஸ் வந்து அழுகி போயிடும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக லைட்டாக நல்லா அழுத்தி விட்டுட்டு. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த மண் நனையிற அளவுக்கு மட்டும் ஊற்றுங்க. கீழே வர அளவுக்குலாம் ஒன்றும் தண்ணி ஊற்றக்கூடாது. லைட்டாக அந்த மண் வந்து சுற்றி நனைஞ்சணும். கொஞ்சம் ஈரம் வர வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம். இதை வந்து அப்படியே ஒரு வெயிலில் வைக்காமல் கொஞ்சம் நிழல் வர இடத்துல நீங்கள் வச்சிடணும். இப்போ வந்து அந்த இலையை வந்து எப்படி பதியம் பண்ணலான்னு பார்க்குறேன். கொஞ்சம் லைட்டாக மண் கீறி விட்டுருக்கேன். இப்போ அதை அப்படியே அந்த கணு பகுதி இருக்குல்ல, அந்த சைடு உள்ளே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி தான் நானும் அந்த இலையை வந்து பதியம் பண்ணேன். இப்போ அது வேர் வந்து வந்துடுச்சு. இப்போ அதுலேருந்து துளிர் வருது. இப்போ அதுக்கு த லைட்டாக தண்ணி ஊற்றிடலாம், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். அதே மாதிரி நான் ஒரு ரெண்டு மூணு இலை மறுபடியும் பதியம் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் துளிர் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இது ரெண்டுமே குண்டு மல்லி செடி தான். நான் ஷார்ட் வீடியோவில் வந்து பதியம் ஒன்று போட்டிருப்பேன். அது வந்து சாதா மல்லி, நம்ம கடையிலலாம் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி மல்லி. பாருங்க, நான் வச்ச பதியம் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் இன்னும் துளிர் வரல, இன்னும் வேர் வரலன்னு நினைக்கிறேன். வேர் வந்ததுக்கப்புறம் தான் புதுசாக துளிர் வரும். அது துளிர் வந்ததுக்கப்புறம் எப்படி வேர் வந்திருக்கு அப்படின்றது நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போது ஒரு டென் டேஸ்க்கு முன்னே வந்து நான் மல்லி செடி பதியம் போட்டேன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் தான் இந்த செடி அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். எதுவுமே வாடலை, நிழலே தான் வச்சுருந்தேன். ஆனால் இன்னும் துளிர்லாம் வரல. எப்படியோ ஒரு ஒன் மந்த் ஆகும் அதுக்கு வந்து வேர் வந்து துளிர் வரத்துக்கு. துளிர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேறு செடிக்கு வேறு தொட்டிக்கு வந்து மாற்றிடலாம். மாற்றி அதுக்கு வந்து நம்ம வந்து உரம்லாம் போட்டோம்னா நல்லாவே வரும். மல்லி செடிக்கு என்ன உரம் போடுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.